சங்கீதம் எட்டு மூன்று நான்கு வசனங்கள். உமது விரல்களின் கிரியையாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வானத்திற்கும் பூமிக்கும் இடையே உள்ள வித்தியாசமானது எந்த ஒரு உதாரணத்தை கொண்டும் விவரிக்க முடியாத அளவுக்கு பெரிதாய் இருக்கிறது. விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி சூரிய மண்டலத்தை தன்னுடைய ஒரு பகுதியாக கொண்ட நம்முடைய நட்சத்திர மண்டலத்தில் முப்பது மில்லியனுக்கும் அதிகமான சூரியன்கள் இருக்கின்றன. அது மாத்திரமல்ல, பல வானங்களும் இருக்கின்றது. அதனால்தான் சங்கீதக்காரன் தேவனுடைய சிருஷ்டிப்பை வியந்து பார்க்கிறார். இவ்வளவு பெரிய சிருஷ்டிப்பை சிருஷ்டித்த தேவன் அதோடு கூட இந்த சிறிய பூமியையும் படைத்தார். அதிலே நாம் சின்னஞ்சிறு புள்ளியைப் போல் இருக்கிறோம். இப்படிப்பட்ட படைப்புகளோடு மனிதனை ஒப்பிட்டு பார்க்கும்போது மனிதன் எவ்வளவு அற்பமானவன் என்பதை அறிந்து கொள்ளலாம். இருப்பினும் இத்தகைய சிருஷ்டிகளை படைத்த தேவனே மனிதனை தம்முடைய சாயலாக சிருஷ்டித்திருக்கிறார். இது தேவனுடைய மகத்துவத்தையும் அவர் மனிதனின் மேல் கொண்டிருக்கும் அன்பையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. தேவ பிள்ளைகளே, இவை எல்லாவற்றையும் பார்க்கும்போது மேன்மை பாராட்டுவதற்கு நம்மிடம் என்ன இருக்கிறது என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்மிடம் இந்த வெளிப்பாடு வெளிப்படுத்தப்படுமாயின் நாம் எதை குறித்தும் கவலைப்படவோ மேன்மை பாராட்டவோ மாட்டோம். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.